முதலமைச்சர் வெளிநாடு சுற்றுப்பயணம் இது முதலீடு இருக்க போல முதலீடு செய்ய போயிருக்கான்னு சொல்லி நேற்று Vijay சொல்லியிருக்காரு.
அதாவது நீங்கள் ஒரு சகோதரர் Vijay பொறுத்த வரைக்கும் ஒரு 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 எதிர்கட்சியை செயல்பட நினைக்கிறாரு. அவர் அரசியலுக்கு வந்து ஏற்கனவே பல தடவை சொல்லியிருக்கிறேன், வரவேற்கத்தக்கது. அவர் ஒரு படித்தவர், அவர் பின்னாடி ஒரு பெரிய ஒரு இளைஞர் பட்டாளம் இருக்குது, அதெல்லாம் சரிதான். ஆனால் பொத்தம் பொதுவாக எல்லாத்தையும் ஒரு குற்றச்சாட்டாக சொன்னதான் அவருடைய நம்பிக்கைத்தன்மை தான் ஒரு கேள்விக்குறியாங்கிற என்னுடைய கருத்து. சில கருத்துக்கள் ஒரு இடத்துல மாற்று கருத்து கிடையாது. ஆனால் குறிப்பாக அவருடைய நம்மளோட மாண்பு முதலமைச்சருடைய வெளிநாட்டு பயணங்கள் அது வந்து அது போன்ற அவருடைய கருத்து வந்து ஏற்புடையது அல்ல. எல்லாருக்கும் தெரியும். தகுந்த ஆதாரங்கள் எந்தெந்த நிறுவனங்கள்லாம் முதலீடு செய்ய போகிறாங்க, எதில் எங்கே அந்த முதலீடு செய்ய போகிறாங்கிறது அந்த தரவுகளோடு தான் முதலமைச்சர் பதில் சொல்லியிருக்கிறாரு. ப்ரெஸ் மீட்லையும் பேசியிருக்கிறாரு. கிட்டத்தட்ட 17,000 கோடிக்கு மேலே அந்த தொழில் முதலீடுகள் வர்றதுக்கு உண்டான அந்த புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் MOUs sign பண்ணியிருக்கிறாங்க. அது எந்தெந்த தொழில் நிறுவனங்கிறது முதற்கொண்டு அவர் சொல்லியிருக்கிறாரு. இதில் போய் வந்து அந்த மாதிரி ஒரு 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 பேசுறது வந்து அவரோட இதுக்கு வந்து நல்லதில்லைன்னு நான் சொல்லுவேன். நான்
Vijay சொன்னதுல ஏற்கக்கூடிய கருத்து என்ன சார்?
ஒன்றிய அரசுடைய மாற்றாந்தாய் மனப்பான்மையை குறித்து அவர் பல கருத்துக்கள் தெரிவிச்சிருக்கு. அதுக்கு எனக்கு அங்கே ஏற்புடையது
திமுக தானே விமர்சனம் செய்கிறாரு. திமுகவையும் பாஜக மட்டும் விமர்சனம் செய்கிறாரு.
இல்லை. அவர் என்னன்னா இன்னைக்கு இரண்டு அரசாங்கங்கள் விமர்சனம் செய்கிறாரு. ஒரு எதிர்கட்சி ஒரு இயக்கத்தினுடைய தலைவராக வந்து அவர் விமர்சனத்துக்கு உண்டான அவருக்கு முழுமையான அந்த சுதந்திரம் இருக்குது. அதெல்லாம் வந்து இது கிடையாது. ஆனால் எதில் எது சொல்லணும், குறைபாடுகள் இருக்கிறத சுட்டி காமிக்கிற தவறு கிடையாது. பொத்தம் பொதுவாக எல்லாத்தையுமே சொல்றது வந்து உங்களை மாதிரி பத்திரிகைக்கார ஊடகவியலாளர்கள் நாளடைவில் பொறுத்த வரைக்கும் அவரோட நம்பகத்தன்மை குறையும். அவர் சகோதரர் Vijay யோட நம்பகத்தன்மை தான் குறையும். அப்புறம் எல்லாமே இப்படி தான் சொல்றாருங்கிற ஒரு தவறான ஒரு மனப்பான்மை ஜனங்கிட்ட வருங்கிறது என்னுடைய ஒரு கருத்து.
பல்லை சத்யா தனி கட்சி ஆரம்பிச்சிட்டாரு. அவர் இந்தி கூட்டணிக்கு வந்தா வரவேற்பீங்களா?
வேற ஏதாவது நாட்டில் எவ்வளோ முக்கியமான பிரச்சனைகள் விசேஷங்கள் இருக்குது, அதை பற்றி கேட்டுட்ருக்கீங்க.
இல்ல உங்க கூட்டணிக்கு வரேன்றாருன்னு வைங்களேன்.
வேற ஏதாவது கேட்டு
அதிமுக பாஜக கூட்டணி வந்து நீடிக்கும்னு நினைக்கிறீங்களா?
அது அதிமுக பாஜக கூட்டணியை பொறுத்த வரைக்கும் எனக்கு என்னென்னா அது அவங்க திடீர்னு கூட்டணி சேர்றாங்க, திடீர்னு அந்த கூட்டணி பல பேர் வெளியே போகிறாங்க. இதுக்குண்டான இது அவங்ககிட்ட தான் கேட்கணும். அதே நேரத்தில் அதை முழு மனதோட அதிமுக தோழர்களுடைய ஒப்புதலோடு அந்த கூட்டணி அமைஞ்சிருக்கான்னு சொன்னால் கண்டிப்பாக கிடையாது. அதனால் அந்த கூட்டணி இன்னைக்கு இருக்கா, நாளைக்கு இருக்கா, நாளானைக்கு இருக்காங்கிறது உங்ககிட்ட இருக்க சந்தேகம் தான். எனக்கு மாத்திரம் இல்லை, எல்லாருக்கும் அந்த சந்தேகம் இருக்கு.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.